சங்ககிரியில் தான் இருக்கோம் இன்றைக்கி. சங்ககிரியில் பார்த்தீங்கன்னா வண்டி வேலை பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட் பார்க்கணும். அலைன்மெண்ட் பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் வீல் பேரிங்லாம் கொஞ்சம் செக் பண்ண வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் சத்தம் வர மாதிரி ஃபீல் ஆகுது.
அலைன்மெண்ட் பார்த்து முடிஞ்சிருச்சு. அடுத்து டயர் ரொட்டேஷன் போட்டுக்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். லோடு இறக்கிட்டு திருச்சிக்கு தான் லோடு இறக்க போகிறோம்.
ஹவுசிங் வீல் பேரிங் தான் பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் ஃபால்ட்டாக இருந்ததுனால அதை மாற்றிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்சி தான். சங்ககிரியில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம திருச்சி வந்தாச்சுங்க லோடு இறக்குற பகுதிக்கு.
நேற்றே பார்த்தீங்கன்னா டியூட்டிக்கு வந்தாச்சு. அந்த 12 வீல் போயிருந்தேன் இல்லையா, ரெஸ்ட்டில் இருக்கும்போது தான் அந்த 12 வீல் போயிருந்தேன். அந்த 12 வீல் வண்டி பார்த்தீங்கன்னா எப்சிக்கு நிப்பாட்டிட்டாங்க. 2 நட ஓடிச்சு எப்சிக்கு நிப்பாட்டிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலராக ஓட்டிக்கிட்டு இருந்த ஜெயமுருகன் வண்டிக்கே வந்தாச்சு. வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ லோடு இறக்கிறதுக்காக வந்திருக்கோம் திருச்சிக்கு. லோடு இறக்கிட்டு அடுத்த லோடு எப்படி போவோம், எந்த ஏரியா போவோம்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கலாம். இப்போ காலையில் எழுந்திரிச்சு 2 கேன் தண்ணி வாங்கி வச்சுருக்கோம். சமைக்கணும், அதனால் காய்கறி வாங்கிட்டு வரதுக்கு இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டராவது வரும் அப்படின்றாங்க. ஏதோ ஒரு வண்டி லிஃப்ட்டு பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி லோடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சாயந்தரத்துக்குள்ளே இறக்கிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா 2 வண்டி இருக்குது இங்கேயே. அது இல்லாமல் வேறு கம்பெனி வண்டிங்கெலாம் நிறைய வந்துருக்குது. பார்ப்போம் எத்தனை மணிக்கு இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அரிசி காலியாச்சு. அரிசி தக்காளிலாம் எதுவும் இல்லை. அது வாங்கி நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சோம் இல்லையா, அவர் வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணுறாராம். தண்ணி பிடிச்சி உள்ளே வச்சதுக்கப்புறம் சொன்னார். அதுக்கப்புறம் அவரே தான் கொண்டு வந்து இங்கே காய்கறி வாங்குற இடத்துல விட்டார். திருப்பி ரிட்டன் நான் அதே வேலையில் தான் போவேன், ஃபோன் பண்ணுங்க வாங்கிட்டு நான் உங்களை கொண்டு போய் வண்டியானே திருப்பி விட்டுறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உண்மையாகவே அவர் பண்ண ஒரு செயலுக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. திருப்பி ரிட்டன் வண்டிக்கிட்டு போயிட்டு சமைச்சிட்டு லோடு இறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூப்பிடுவாங்க, உள்ளே எடுத்து விடுவோம் வண்டியை.
போமா.
ஒரு வழியாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சாச்சு. வண்டி லோடு இறக்குற இடத்த விட்டுட்டு குளிச்சுட்டு இப்போ தான் துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு போய் சாப்பிட்டு லோடு இறக்கி முடிச்சிட்டாங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். பார்ப்போம். ஒரு 2 மாதம் கூட வரதில்லைங்க. செருப்பு வாங்கினா ஒரு 2 மாதம் கூட வரதில்லை. வாங்கி இரும்பில் தான் செஞ்சு போடணும் மாட்டேங்குது. ஐயோ கடவுளே, அது எனக்கு மட்டும்தான் அப்படி ஆகுதா இல்லை மற்றவங்க எல்லாருக்கும் அப்படி தான் ஆகுதான்னு தெரியல.
சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லோடு இறக்கி முடிஞ்சிருச்சு. அடுத்த லோடுக்கு நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். இன்னும் ரிசீவ்டு வாங்க வேண்டிய ஒரு வேலை இருக்குது. அந்த ரிசீவ்டு வாங்கிட்டு இப்போ இங்கேருந்து கொரியர் பண்ணணும், இல்லைன்னா கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். எப்படியும் கொரியர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பார்க்கலாம், கொரியர் பக்கமே தான் இருக்குது. சரி, இங்கேருந்து கிளம்புவோம்.
ஆந்திரா போய் தான் லோடு ஏற்ற போகிறோம். தக்காளி லோடு தான் ஏற்ற போயிட்டுருக்கோம். இப்போது திருச்சி லோடு இறக்கி முடிச்சுட்டு இப்போ நம்ம கிளம்பியாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காரிமங்கலத்தில் போயிட்டு நம்ம மளிகை செலவு வாங்கிட்டு நேராக போய் முளக்கல் சரு அப்படின்ற ஒரு ஊரில் தான் போய் நம்ம போயிட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி ஏற்ற போகிறோம். இப்போ காரிமங்கலத்தில் மளிகை செலவு வாங்கிட்டு இருக்கோங்க. மளிகை செலவு வாங்கி முடிச்சு நேராக போக வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா முளகல் சருவு வந்தாச்சு. இங்கே தான் தக்காளி இந்த மார்க்கெட்டில் தான் ஏற்ற போகிறோம். சரிங்க நண்பர்களே, பார்க்கலாம் வாங்க.
தக்காளி இன்னும் வரலடா, இன்னும் லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கரெக்டாக மார்க்கெட்டில் தான் இருக்கோம் இன்னும். தக்காளி லோடு ஏற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா நைட்டே வந்தாச்சு. நைட்டு ஒரு 2 மணி இருக்கும்னு நினைக்கிறேன் இங்கே மார்க்கெட்டுக்கு வந்தது. வந்து நிப்பாட்டி படுத்துட்டோம். ஏன்னா பகல் பூரா எம்டியாக தான் கிடக்கும் மார்க்கெட்டு. நைட்டில் தான் இங்கே ஸ்டார்ட் ஆகும். தக்காளி ஏற்றி விடுவாங்க. எந்த ஊருக்குன்னா குஜராத் தான் ஏற்றுவோம். குஜராத்தில் 2-3 இடம் இருக்குது இல்லையா, ஏற்றுனதுக்கப்புறம் தான் தெரியும் நமக்கு எந்த கரெக்டான ஏரியாவுக்கு எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் குஜராத் கன்ஃபார்ம். சரி நண்பர்களே வாங்க, சமைச்சிட்டு இருக்கிற மாப்பிள்ள.
வீல் போல்ட்லாம் டைட் வச்சுட்டு வந்தது. ஒரு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஆயில் பாஸ் இருந்ததுனால ஒரு செக்கப். இது டைட் பண்ணி வச்சு அடுத்து டம்மி டைட் பண்ணணும். வண்டி வந்து ஒரு வண்டி நின்றுச்சு, அப்படியே அந்த கிரேடு தூக்கி அடிக்கிறாங்க பாருங்க, அப்படியே பட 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 படன்னு. காலையில் மார்க்கெட்டே வெறிச்சோடி இருந்துச்சு. இப்போ என்னடான்னா கிரேடுங்களாம் வந்து குமிஞ்சிருச்சுங்க. இந்த கடையில் தான் நம்ம ஏற்ற போகிறோம். அந்த மண்டியில் இந்த அடுக்கி வச்சுருக்காங்களே, இந்த லைனில் தான் வண்டியை நிப்பாட்டி ஏற்றுவோம்.